சுமந்திரனை அவமதித்த ஜேவிபி டக்ளஸ் கவலை. தமிழ் பொது வேட்பாளர் வேண்டாம் என கூறும் தமிழர்கள் அரியநேத்திரன் எழுப்பியுள்ள கேள்வி. அனுரவுக்கு தெரிந்த மொழியில் விவாதத்துக்கு தயார் சஜித் பகிரங்கம். மொட்டு கட்சியின் வேட்பாளராக ரணிலும் முன்னிறுத்தப்படலாம் நாமல் ராஜபக்ச அறிவிப்பு. வலிவடக்கில் விடுவிக்கப்பட்ட நிலங்களை பார்வையிட உரிமையாளர்களுக்கு அனுமதி. புத்தாண்டு காலத்தில் தடையற்ற எரிபொருள் விநியோகம் வெளியானது அறிவிப்பு. வெடுக்கு நாரிமலை குருந்தூர்மலை விவகாரம் தொடர்பில் விசேடமாக ஆராய்ந்த அலன் கீனன் பரந்துபட்ட அறிக்கை ஒன்றை வெளியிடவும் உத்தேசம். ஜேவிபியின் மாநாட்டுக்கு அழையா விருந்தாளியாக எம் ஏ சுமந்திரன் வந்திருந்தார் என கூறி அவரை அவமதித்தது விரும்பத்தகாத செயல் என அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். அண்மையில் தென்னிலங்கை தேசிய கட்சியான ஜேவிபி கட்சி தனது மாநாடு ஒன்றை யாழ்ப்பாணத்தில் நடத்தியது. இந்த மாநாட்டுக்கு அழைப்பு விடுக்காமல் தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் சென்றதாக ஜேவிபியின் ஊடக பேச்சாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். தமது நிகழ்வில் கலந்து கொண்ட ஒருவரை அவமானப்படுத்தும் வகையில் ஏன் அவ்வாறு கூறினார் என தெரியவில்லை. இதே நேரம் மாநாடு ஒன்றுக்கு ஏனைய கட்சிகளுக்கு அழைப்பு விடுவது இயல்பான ஒன்றுதான். அதே நேரம் கட்சிக்கான அழைப்பு விடுக்கப்பட்டால் அந்த அழைப்பை ஏற்று அழைக்கப்பட்ட கட்சியின் சார்பில் எவரும் செல்ல முடியும். அந்த வகையில் தான் சுமந்திரனும் சென்றிருப்பார் என நினைப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். தமிழ் பொது வேட்பாளர் வேண்டாம் என கூறும் தமிழர்கள் எந்த பெரும்பான்மையின வேட்பாளரை என்ன கொள்கையில் ஆதரிப்பார்கள் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேத்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். இரண்டு தடவை ஜனாதிபதியாக செயற்பட்ட மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்து ஆறு மார்ச் பன்னிரண்டு அல்லப்பட்டி தேவாலயம் தொடக்கம் இரண்டாயிரத்து ஒன்பது மே பதினெட்டு வரை இடம்பெற்ற இனப்படுகொலையில் லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் கொல்லப்பட்ட வரலாறுகளை மறக்க முடியாது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச காலத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் சம்பந்தன் தலைமையில் பல சுற்று பேச்சுவார்த்தைகளை நடாத்தி ஏமாற்றப்பட்ட வரலாறுகள் பல உண்டு. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக செயல்பட்ட காலத்தில் நல்லாட்சி என்னும் பெயரில் எதிர்க்கட்சி தலைவர் பதவி பாராளுமன்ற உறுப்பினர் சம்பந்தனுக்கு வழங்கப்பட்டது. புதிய அரசியல் யாப்பு திருத்தம் மற்றும் சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு கிடைக்கும் என மைத்திரியும் அப்போதைய பிரதமர் ரணிலும் கூறி எந்தவொரு தீர்வும் கிடைக்கவில்லை. தற்போது ஜனாதிபதியாக பதவி வகிக்கும் ரணில் விக்ரமசிங்க தமிழ் இனப்பிரச்சினைக்கான எந்தவொரு தீர்வையும் வழங்க முடியாதவராகவே உள்ளார். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா இனப்பிரச்சினை என்ன தீர்வை முன்வைத்தார்? இப்படியான முதுகெலும்பு இல்லாதவருக்கா தமிழர்கள் வாக்களிப்பது? தேசிய மக்கள் கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவானால் அவரிடம் தமிழ் இனப்பிரச்சினை தீர்வுக்கான பொறிமுறை என்ன? கடந்த இரண்டாயிரத்து ஆறில் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆலோசனையை ஏற்று இணைந்த வடக்கு கிழக்கை நீதிமன்றத்துக்கு சென்று சட்ட ரீதியாக பிரித்தவர்கள் இந்த அனுரகுமார திசாநாயக்கவின் கட்சிதான். இவரிடம் தமிழ் இனப்பிரச்சினை எந்த திட்ட வரைவும் இல்லை. இப்படியானவருக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க முடியுமா? அவருடன் பேசி எதை எதிர்பார்ப்பது? இந்த நிலையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை ஒற்றுமையாக நிறுத்தி வடக்கு கிழக்கு மக்களின் தனித்துவ அபிலாசைகளில் தமிழர்கள் ஒற்றுமையாகவும் உறுதியாகவும் உள்ளனர் என்பதை ஒரே ஒரு தடவை நிரூபிப்பதற்காக இந்த பொது வேட்பாளர் விடயத்தை சாதகமாக பரிசீலிப்பதே நல்லது என தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிந்த மொழியில் விவாதம் நடாத்துவதற்கு தயார் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். கோழை போன்று தப்பிச் செல்லாது எந்தவொரு விவாதத்துக்கும் தயார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டு தரப்புகளும் விவாதம் செய்வதன் மூலம் எந்த தரப்புக்கு அதிகாரம் வழங்குவது பொருத்தமானது என்பதை மக்கள் தீர்மானிக்க முடியும் என சஜித் தெரிவித்துள்ளார். கோழையைப் போன்று தப்பிச் செல்லாது தெரிந்த மொழியில் விவாதத்துக்கு வருமாறு அனுரவுக்கு மீளவும் அழைப்பு விடுப்பதாக சஜித் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவின் தலைமையிலான தேசிய சுதந்திர முன்னணியை மையமாக கொண்டு புதிய அரசியல் கூட்டணி ஒன்று உருவாக்கப்படவுள்ளது. குறித்த கூட்டணியில் மொட்டு கட்சியின் அதிருப்தியாளர்களான சுதந்திர மக்கள் காங்கிரசின் தலைவர் டலஸ் அழகப்பெரும, சுதந்திர கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளர் தயாசிறி ஜெயசேகர, மொட்டு கட்சியின் முன்னாள் அமைச்சர் ரொசான் ரணசிங்க ஆகியோரும் இணைந்து கொள்ளவுள்ளனர். மேற்குறித்த புதிய அரசியல் கூட்டணியின் மே தின கூட்டம் எதிர்வரும் மே மாதம் முதலாம் திகதி கொழும்பு கிருலப்பனையில் நடைபெறவுள்ளது. இதன்போது தேசிய சுதந்திர முன்னணியின் ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் தொடர்பான அறிவிப்பும் வெளியிடப்பட உள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலின் போது மொட்டு கட்சியின் வேட்பாளராக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னிறுத்தப்படுவதற்கான சாத்தியம் இருப்பதாக கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாமல் ராஜபக்ச கண்டிக்கு விஜயம் செய்து மல்வத்து பீட மகாநாயக்க தேரரை சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்ட பின் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். எங்கள் கட்சியின் சார்பில் களமிறங்க பல வேட்பாளர்கள் உள்ளனர். ரணில் விக்ரமசிங்கவும் அவர்களில் ஒருவராக உள்ளார். எனவே மொட்டு கட்சியின் சார்பில் அவர் களமிறக்கப்படுவதற்கான சாத்தியம் உள்ளது. தற்போதைய உலகம் மாறிக்கொண்டுள்ளது. அரசியல் நிலைப்பாடுகளிலும் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. முன்னர் இந்திய விஸ்தரிப்பு வாதம் குறித்து எதிர்ப்பு வெளியிட்ட ஜேவிபி தலைவர்கள் இன்று இந்தியாவுக்கு பயணம் செய்து அந்நாட்டு தலைவர்களை சந்தித்து உரையாடியுள்ளனர். எங்களது மொட்டு கட்சி கொள்கை நிலைப்பாடு ஒன்றின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. அரசியல் சந்தர்ப்பங்களுக்கேற்ப நிதானமான முறையில் நாங்கள் தீர்மானங்களை எடுப்போம், எடுத்தோம், கவிழ்த்தோம் என்ற ரீதியில் எந்தவொரு தீர்மானத்தையும் எங்கள் கட்சி மேற்கொள்ளாது என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கில் விடுவிக்கப்பட்ட நிலங்களை உரிமையாளர்கள் பார்வையிட அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த நிலங்களை உரிமையாளர்கள் நேற்று வல்லை அராலி வீதியில் பலாலி தெற்கு இராணுவ சோதனை சாவடி ஊடாக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி விடுவிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்ட பசாபுலான் மற்றும் பலாலி தெற்கு பகுதிகளைச் சேர்ந்த நிலங்களை நேற்று பார்வையிட அனுமதிக்கப்பட்டனர்.
இந்த நிலையில் விடுவிக்கப்பட்ட இருநூற்று முப்பத்து நான்கு ஏக்கர் நிலங்களின் உரிமையாளர்கள் கிராம சேவர்களிடம் பதிவை மேற்கொண்டு உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் நிலங்களை பார்வையிட அனுமதிக்கப்பட்டுள்ளனர். முப்பத்து மூன்று ஆண்டுகளின் பின்பு தமது நிலங்களை பார்வையிட வந்த மக்கள் இராணுவ சோதனை சாவடியில் அடையாள அட்டை சகிதம் பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ள இடத்து உள்ளே அனுமதிக்க அனுமதி வழங்கப்பட்டது. இதனால் தமது நிலங்களை பார்வையிட ஆவலாக காலை எட்டு மணி முதல் காவல் இருந்த பலரில் முதியவர்கள் சிலர் நான்கு மைல் தூரம் நடந்து பயணிக்க முடியாது என திரும்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இலங்கையின் பொருளாதாரம் மிதமான வளர்ச்சியை எட்டும் என கணிக்கப்பட்டுள்ளதாக ஆசிய அபிவிருத்தி வங்கியின் முன்னணி பொருளாதார வெளியீடு ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் இலங்கையின் பொருளாதாரம் இரண்டு வருட தொடர்ச்சியான வீழ்ச்சியின் பின்னர் இந்த நிலைமையை காட்டுவதாக அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதன்படி இந்த ஆண்டு நாட்டின் பொருளாதாரம் ஒன்று தசம் ஒன்பது சதவீத வளர்ச்சியை காட்டியுள்ளதாக ஆசிய அபிவிருத்தி வங்கி குறிப்பிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இலங்கையின் பொருளாதாரத்தில் இரண்டு தசம் ஐந்து வீத வளர்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக குறித்த வெளியீட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் பொருளாதாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் நடுப்பகுதியிலிருந்து மீண்டு வருவதற்கான அறிகுறிகளை காட்டிய நிலையில் நெருக்கடி நிலைமை மற்றும் பணவீக்கம் இப்போது ஒற்றை இலக்கத்துக்கு குறைந்துள்ளதாக ஆசிய அபிவிருத்தி வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பு மற்றும் வெளிநாட்டு பண அனுப்பல்கள் பாராட்டத்தக்க நிலையில் உள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடினமான சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்தும் வகையில் இலங்கை அடைந்துள்ள முன்னேற்றம் பாராட்டுக்குரியது என ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கை பிரதிபலிப்பாளர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் பசில் ராஜபக்ச களமிறக்கப்பட வேண்டும் என கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினரான ரஞ்சித் பண்டார கோரிக்கை விடுத்துள்ளார். ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த கோரிக்கையினை முன்வைத்துள்ளார். பசில் ராஜபக்ச ஜனாதிபதியாக வர வேண்டும் என்பதே எனது விருப்பம். அதற்கான அனைத்து தகுதிகளும் அவருக்கு உள்ளது. அவர் இந்த நாட்டில் வேலை செய்து காட்டியவர். அரசு அதிகாரிகள் மற்றும் அரசியல் பிரமுகர்களிடம் பசிலை பற்றி கேளுங்கள். ஆகவே அவர் ஜனாதிபதி பதவிக்கு வருவதில் உள்ள தவறு என்ன? வேலை செய்து காட்டிய தலைவருக்கு பதவி வழங்கப்படுவதே மிக பொருத்தம். அதற்கு தகுதியான நபரே பசில் ராஜபக்ச. அதேவேளை நாமல் ராஜபக்ச சிறந்த இளம் தலைவர். அவர் மொட்டு கட்சியை பலப்படுத்தி விடுவார் என்ற அச்சம் காரணமாகவே நாமலுக்கு எதிராக பிரச்சாரம் முன்னெடுக்கப்படுகின்றது என தெரிவித்துள்ளார். சிங்கள தமிழ் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது தடையின்றி எரிபொருள் விநியோகிக்கப்படும் என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இதன்படி சிபெட்கோ எரிபொருள் நிலையங்களினால் எரிபொருளை தொடர்ந்து விநியோகிப்பதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் எரிபொருள் தேவையை பூர்த்தி செய்வதற்காக பிரதான முனையங்கள் மூலம் எரிபொருள் இருப்புக்களை இறக்குமதி செய்து குதங்களில் போதுமான இருப்புக்களை பராமரிக்க நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அத்துடன் எரிபொருள் இருப்புக்களை பராமரிப்பது தொடர்பாக அனைத்து எரிபொருள் நிலைய உரிமையாளர்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. காசோலை மூலம் விநியோகஸ்தர்கள் எரிபொருளை வாங்குவதற்கு எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த காலப்பகுதியில் எரிபொருள் விநியோக நடவடிக்கைகளுக்காக போதுமான பெட்ரோலிய சேமிப்பை வைத்துக் கொள்ள அந்த நிறுவனம் தீர்மானித்துள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது.
அண்மையில் இலங்கைக்கு வருகை தந்த சர்வதேச நெருக்கடி கண்காணிப்பு குழுவின் ஆய்வாளர் அலன் கீனன் வெடுக்குநாரிமலை மற்றும் குருந்தூர்மலை விவகாரம் தொடர்பில் விசேடமாக ஆராய்ந்ததாகவும் அது பற்றிய அறிக்கை ஒன்று வெளியிடுவதற்கு அவர் எதிர்பார்த்திருப்பதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. வவுனியா மாவட்டத்தின் வெடுக்குநாரி மலையில் உள்ள ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் கடந்த சிவராத்திரி தினத்தன்று பூஜை வழிபாடுகளில் ஈடுபடச் சென்ற பக்தர்களுக்கு போலீசாரால் இடையூறு விளைவிக்கப்பட்டதுடன் இரவு வேளையில் அங்கு வழிபாடுகளை தொடர முற்பட்டோர் அங்கிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டனர். அது மாத்திரமன்றி ஆலய பூசகர் உள்ளடங்கலாக எட்டு பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இந்த சம்பவம் நடைபெற்று சில தினங்கள் கடந்த பின்னர் நாட்டில் தேசிய தேர்தல் நடைபெறவுள்ள பின்னணியில் அரசியல் மற்றும் மனித உரிமைகள் கள நிலவரம் தொடர்பில் ஆராயும் நோக்கில் இலங்கைக்கு வருகை தந்த சர்வதேச நெருக்கடி கண்காணிப்பு குழுவின் ஆய்வாளர் அலன் கீனன் வெடுக்குநாரிமலை மற்றும் குருந்தூர்மலை பகுதிகளுக்கு நேரடியாக சென்று பார்வையிட்டதாகவும் அங்குள்ள சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அது மாத்திரமன்றி மட்டக்களப்பு மயிலத்தமடு மாதவனை பண்ணையாளர் விவகாரம் பற்றியும் அலன் கீனன் பரந்துபட்ட ரீதியில் ஆராய்ந்ததாக நம்பத்தகுந்த தகவல்கள் வெளியாகியுள்ளன.